ஏன்னா அன்னைக்கு police ஸ்டேஷனுக்குள்ளதான் வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. அந்த police தான் எல்லாத்தையுமே செய்யறான். அப்ப அதைத்தான் அவன் நடைமுறைப்படுத்துறான், அதைத்தான் நடைமுறைப்படுத்துவான் அப்படின்னு சொன்னா எப்படி அது ஒரு ஒரு சரியான இதா இருக்க முடியும் அப்படின்றதா. சரி, திரைப்படங்கள்ல ஆஹ் ஜாதி வெறி வசனங்கள் இருக்குது இல்லையா? குறிப்பா நீங்க மாமன்னன் படத்துல ரத்னவேல் பாண்டியனுடைய கேரக்டர் வந்து அது படம் வரும்போது ரொம்ப கொண்டாடப்பட்டுச்சு. இப்ப ஆதிக்க வெறி ஜாதி சொன்னா என்ன, ஆண்டப்பறை என்ன என்ன அப்படின்னு தூக்கி விட்டு அந்த காலரை வந்து தூக்கி விடுறது இருக்கு இல்லையா? அது தொடர்ச்சியா என்னன்னா நடந்துட்டு இருக்குன்னா, நீங்க கடந்த அந்த நாங்குநேரி சின்னத்துறை சம்பவத்துக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு திண்ணையில வந்து படுத்திருப்பாரு. நீ யாரு என்னன்னு கேட்டு அவர் நீ என்ன ஜாதின்னு கேட்கறாங்க. கேட்டோடனே அவர் தேவேந்திர குல வேளார்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் அவர் கொலை. ஏன்னா அன்னைக்கு police ஸ்டேஷனுக்குள்ளதான் வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது. அந்த police தான் எல்லாத்தையுமே செய்யறான். அப்ப அதைத்தான் அவன் நடைமுறைப்படுத்துறான், அதைத்தான் நடைமுறைப்படுத்துவான் அப்படின்னு சொன்னா எப்படி அது ஒரு ஒரு சரியான இதா இருக்க முடியும் அப்படின்றதா. சரி, நீதிமன்றம் எப்படிப்பட்டதா இருக்குது? அதாவது அந்த நீதிமன்றத்துல அவங்க கூட இருக்கக்கூடிய உதவியாளர் வந்து இது அவங்க மேல வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அந்த வழக்கை வந்து என்னன்னா சம்பந்தப்பட்ட நபர் தான், அதாவது ரஞ்சன் கோகாய் தான், அவர் மேலதான் குற்றம் நடக்கு, அவர் தான் குற்றம் செஞ்சவர், அவர் தான் இந்த இதுக்குமே வாத, அவர் தான் அதுக்கு நீதியும் சொல்ல போறாரு அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இது மக்களுடைய போராட்டங்கள் போராட்டங்கள் மூலியமாகவும் குறிப்பா மக்கள் மத்தியில இப்படியான பிரச்சாரங்களை என்னன்னா நம்ம வந்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றதான் இதுக்கான ஒரு அடி ஆஹ் தீர்வாகவும் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் யார் இவங்கெல்லாம் யார் கூட டைப் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ள. ஏன்னா இன்னைக்கு ஆதிக்க ஜாதி வெறி சங்கங்கள் குறிப்பா தேவர், நாடார் இவங்க எல்லாருமே அங்க ஊடுருவி அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். இந்த kavin படுகொலை நடந்த அந்த மாவட்டம் வந்து நயினார் நாகேந்திரனுடைய மாவட்டம். ஆஹ் புதிய ஜனநாயகம் பதிப்பகத்தினுடைய நிர்வாகியா இருக்கு. அதாவது இப்போ பேசிட்டு போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னதுல இருந்து என்ன அப்படின்னா ஒரு நம்பிக்கை என்னன்னா இந்த சமூகத்துக்கு வந்து நமக்கு பிறக்கும் அப்படின்றதுதான். ஒவ்வொரு தடவையும் ஏன்னா ஆணவ படுகொலை நடக்கும்போது இப்படியான நபர்களும் என்னன்னா இந்த ஜாதி வெறிக்கு எதிராகவும் ஆணாதிக்கத்துக்கு எதிராகவும் என்னன்னா இந்த சமூகத்துல இவங்க இருக்காங்க அப்படின்றத வந்து ஆஹ் கண்ணு முன்னாடி என்னன்னா காட்டக்கூடிய வகையில இவங்களுடைய செயல்பாடு இருக்கு அப்படின்றதான். அந்த அடிப்படையில என்னன்னா மாக்காயிக்கா அப்படின்னு சொன்னாலேயும் ஜாதி மறுப்பு திருமணம் அப்படின்றது என்னன்னா இருக்கும் அப்படின்றதான். அது எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பொது மேடையில ஆர்ப்பாட்டம், அதாவது ஆஹ் ஒரு பொதுக்கூட்டம் போல என்னன்னா எல்லாருக்கும் வந்து இங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம். இப்பயும் வந்து நீங்க வினவுல எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். ஆஹ் முற் ஆஹ் திருமணம் பத்தி ஜா கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஆஹ் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கும் என்னன்னா தோழர்கள் வந்து ஆதிக்க ஜாதியில ஆண் தோழர் இருந்தாலும் பெண் வந்து என்னன்னா தாழ் தாழ்த்தப்பட்டதா இருந்தாலும் உறுதியா நிக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்ன, இந்த சமூகத்துல நாம அந்த ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கைக்கு என்னன்னா நம்ம நிக்கணும் அப்படின்றதான் இன்னி வரைக்கும் தோழர் வந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு தோழர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். அதாவது எனக்கு எப்பெல்லாம் வந்து பிரச்சனையாகுதோ என்னுடைய சொந்த வீட்டுக்கு போவேன். ஏன்னா அவங்க இன்சல்ட் பண்ணுவாங்க, என்னுடைய கொள்கையை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த நேரம் தான் எனக்கு உறுதியாக இந்த சமூகத்தில் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த உணர்வு எனக்கு வரும் அப்படின்றது தான். அப்போது குறிப்பாக இன்னைக்கு இந்த ஆணவ படுகொலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆதிக்க ஜாதி வெறி சங்கங்கள் இருக்குது இல்லையா, அதுதான் இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக ஆஹ் இவன்னா இப்படித்தான், அதாவது ஒரு பொது மனநிலையை என்ன உருவாக்குறது இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆஹ் தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில் எப்படி நடந்ததோ அதனுடைய தாக்கம் இன்னைக்கு வே அடுத்த பரிமாணத்தை நோக்கி என்ன இன்னைக்கு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இவன் யாரு என்ன ஏதுன்னு தெரியாமையே வந்து இன்னைக்கு அந்த படுகொலை அப்படின்றது நிகழ்ந்துட்டு இருக்குது. குறிப்பா நாங்குநேரியில சின்னத்துறையை வந்து வெட்டினாங்க இல்லையா, அந்த வெட்டினதனுடைய தொடக்கத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி மூணு மேற்பட்டவங்களை தாக்குதல் நடந்திருக்குது, படுகொலை நடந்திருக்குது. அவங்கெல்லாம் செஞ்ச தப்பு என்ன அப்படின்னா, அவங்க தான் வந்து என்னன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியில பிறந்தேன் அப்படின்றதுக்காகவே என்ன கொல்லப்பட்டாங்க. அப்போ ஆஹ் ஆதிக்க வெறி ஜாதி சங்கங்களை வந்து தடை செய்யறது அப்படின்ற அந்த கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறது. அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த ஆதிக்க ஜாதி வெறி கூட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அது முளையிலே கிள்ள வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது. ஏன்னா வட மாநிலங்கள்ல அவன் மதவெறியின் அடிப்படையிலையும் இங்க ஜாதி வெறி அடிப்படையில தான் அவன் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அதுக்கு உதாரணமா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வால்மீகி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு, எல்லாருக்கும் தெரியும். அந்த பொண்ணு ஆஹ் அவருடைய பிறப்புறுப்புல இரும்பு ரேடை வச்சு அந்த பொண்ணை வந்து குத்துயிரும் கொலையுருமா இருந்த பொண்ணை, அந்த பொண்ணை வந்து நாக்கை அரு நாக்கை வந்து அந்த பொண்ணு எங்க உண்மையை சொல்லிரும் அப்படின்றதுக்காக நாக்கை அறுத்தாங்க. அந்த கேஸை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டா இருக்கிறது இல்லையா. இத்தனைக்கும் ராஜ்புட் அவங்க தான் வந்து என்ன அந்த கொலையை செய்யறானுங்க. அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் என்னன்னா இன்ன வரைக்கும் நடக்கவே இல்லை. அந்த அந்த பெண்ணுடைய உடலை வந்து நைட்டோட நைட்டை வந்து எரிச்சிட்டானுங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட கூட காட்டலை அப்படின்றதுதான். அப்போ எந்த அளவுக்கு என்ன இந்த சமூகத்துல ஜாதி அப்படின்றது ஊன்றி நிக்குது அப்படின்றது வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கு அடிப்படையா இங்க ஒரு ஆணாதிக்க வெறி கட்டமைப்பு இது வந்து என்னன்னா தொடர்ச்சியா இருக்கு அப்படின்றதுதான். இப்போ இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆஹ் அந்த குரூப்ல கூட வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த கும்பகோணத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் சொந்த ஜாதிக்குள்ளேயே தான், அதாவது அவர் வந்து ஆஹ் உயர் ஜாதி, இவங்க வந்து பட்டியலின ஜாதி, ஆஹ் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து நீங்க ஆணவ படுகொலை சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கோவப்பட்டு பேசினாரு. அப்ப அதை அதை ஒட்டி என்னன்னா நம்ம வந்து ஒரு கட்டுரை, ரெண்டு கட்டுரை எழுதியிருக்கிறோம். அது அதாவது ஒரு பெண், தோழர் சொன்னது போலதான், ஒரு பெண் தன்னுடைய காதலையோ இல்லை தன்னுடைய திருமணத்தையோ தான் விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயத்தையோ என்னன்னா ஆஹ் உணர்வு, அதாவது சொல்றதுக்கு கூட இங்க உரிமை இல்லை அப்படின்றதான் இந்த சமூகத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல நாம் அதை எப்படி வந்து வெளியில கொண்டு வர்றது, அதுவும் ஒரு பெண் அப்படின்ற அடிப்படை காரணத்துக்காகவே இதெல்லாம் வந்து நடக்கிறது இருக்குது இல்லையா, அதை நம்ம உடைச்சு தூக்க வேண்டியது இருக்கு அப்படின்றதுதான். குறிப்பா ஆஹ் ஜாதி மறுப்பு திருமணங்களை வந்து என்ன நம்ம ஊக்குவிக்க வேண்டியது இருக்குது. ஆஹ் இது ரொம்ப முக்கியமான அம்சமும் கூட. ஏன்னா இன்னைக்கு ஜாதி மறுப்பு திருமணங்களை வந்து அங்கீகரிக்கிறது, அதாவது அங்கீகரிக்கிறதுனா குறிப்பா இந்த ஜாதி சங்கங்கள் இருக்குது இல்லையா, அவங்க தொடர்ச்சியா என்னன்னா அந்த குடும்பங்கள்ல வந்து செல்வாக்கு நிலைநாட்டுறது, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிசைஸ் பண்றது இருக்கு இல்லையா, அது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. குறிப்பா ஆஹ் தே nellai, Thoothukudi மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா அதை தான் பண்றான். கிட்டத்தட்ட nellai ஆஹ் தூத்துக்குடி கிராம சுத்தி ஆயிரத்தி முந்நூறு கிராமங்கள் இருக்குது. அதுல ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு குற்றவாளிகள் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஈடுபடுறாங்க. சரித்திர பதிவேடுல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இவங்கெல்லாம் யார் இவங்கெல்லாம் யார் கூட டைப் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்குள்ள. ஏன்னா இன்னைக்கு ஆதிக்க ஜாதி வெறி சங்கங்கள், குறிப்பா தேவர், நாடார், இவங்க எல்லாருமே அங்க ஊடுருவி அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். இந்த kavin படுகொலை நடந்த அந்த மாவட்டம் வந்து நயினார் நாகேந்திரனுடைய மாவட்டம். அப்போ எந்த அளவுக்கு என்ன ஊண்டி நிக்குது அப்படின்றத, ஏன்னா நீங்க கடந்த அந்த நாங்குநேரி சின்னத்துறை சம்பவத்துக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு திண்ணையில வந்து படுத்திருப்பாரு, நீ யாரு என்னன்னு கேட்டு அவர் நீ என்ன ஜாதின்னு கேட்கறாங்க, கேட்ட உடனே அவர் தேவேந்திர குல வேளார்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் அவர் கொலை பண்றாங்க. அந்த அளவுக்கு என்ன ஒரு வெறித்தனமா என்னன்னா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, எந்த ஒரு முன் விரோதம் இல்லாம நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான். இப்ப இதை ஆஹ் இதை இதெல்லாம் ஒட்டி நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. இது இது வந்து என்னன்னா ஆஹ் வெறும் சட்டத்தின் மூலியமா மட்டும் இது என்னன்னா சாத்தியப்படுமா அப்படின்னு சொன்னா, இந்த சட்டத்தை அமல்படுத்துறது யாரா இருக்கா அப்படின்னு சொன்னா ஆதிக்க ஜாதி வெறியில இருக்கிறவன் தான். அப்போ அவனை நம்பி நம்ம இன்னைக்கு எப்படி வந்து ஒரு நீதியை வந்து நம்ம நிலைநாட்ட முடியும்? திரைப்படங்கள்ல ஆஹ் ஜாதி வெறி வசனங்கள் இருக்குது இல்லையா, குறிப்பா நீங்க மாமன்னன் படத்துல ரத்னவேல் பாண்டியனுடைய கேரக்டர் வந்து அது படம் வரும்போது ரொம்ப கொண்டாடப்பட்டுச்சு. இப்ப ஆதிக்க வெறி ஜாதி சொன்னா என்ன, ஆண்டப்பறை என்ன என்ன அப்படின்னு தூக்கி விட்டு அந்த காலரை வந்து தூக்கி விடுறது இருக்கு இல்லையா, அது தொடர்ச்சியா என்னன்னா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு police ஸ்டேஷனுக்குள்ளதான் வந்து பாலியல் வன்கொடுமை நடக்குது, அந்த police தான் எல்லாத்தையுமே செய்யறான். அப்ப அதைத்தான் அவன் நடைமுறைப்படுத்துறான், அதைத்தான் நடைமுறைப்படுத்துவான் அப்படின்னு சொன்னா எப்படி அது ஒரு ஒரு சரியான இதா இருக்க முடியும் அப்படின்றதா. சரி, நீதிமன்றம் எப்படிப்பட்டதா இருக்குது? அதாவது அந்த நீதிமன்றத்துல அவங்க கூட இருக்கக்கூடிய உதவியாளர் வந்து இது அவங்க மேல வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அந்த வழக்கை வந்து என்னன்னா சம்பந்தப்பட்ட நபர் தான், அதாவது ரஞ்சன் கோகாய் தான், அவர் மேலதான் குற்றம் நடக்கு, அவர் தான் குற்றம் செஞ்சவர், அவர் தான் இந்த இதுக்குமே வாத அவர் தான் அதுக்கு நீதியும் சொல்ல போறாரு அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இது மக்களுடைய போராட்டங்கள் போராட்டங்கள் மூலியமாகவும் குறிப்பா மக்கள் மத்தியில இப்படியான பிரச்சாரங்களை என்னன்னா நம்ம வந்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றதான் இதுக்கான ஒரு அடி ஆஹ் தீர்வாகவும் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்படியான படங்கள் வரும்போது அதை தடை செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து கோரிக்கையா வைக்க வேண்டியது இருக்குது. யூடியூப்ல இந்த மாதிரியான ஆஹ் ஆதிக்க வெறி ஜாதி சங்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பேசக்கூடாதுன்றதை பத்தி நம்ம தடை செய்யணும் அப்படின்றத நம்ம கோரிக்கையா வைக்கணும். அப்புறம் கயிறு கயிறு வந்து என்னன்னா ஆஹ் அது முக்கியமான, அதாவது கயிறை வச்சு என்னன்னா அவன் என்ன ஜாதின்றதை வந்து ஏன்னா தொடர்ந்து என்னன்னா பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த அது ஒட்டி கூட நீங்க சமீபத்துல இந்து முன்னணி மாநாட்டுல கூட அண்ணாமலை என்ன பேசுறாரு, கயிறெல்லாம் வந்து கெட்டி கூட்டு வரணும் அப்படின்றது. அப்ப எந்த அளவுக்கு ஏன்னா அவங்க அதுல தீவிரமா இருக்கிறாங்க. அப்ப நாம எந்த அளவுக்கு வந்து ஏன்னா இதெல்லாம் தடை செய்யணும், குறிப்பா அது எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்றத நாம வந்து முன்வைக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு அம்சம். இப்படி இது இப்படி இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்றத சொல்லிக்கிறேன். குறிப்பா ஆஹ் மாணவர்கள் மத்தியில ஆஹ் ஜாதி அப்படின்றது என்னன்னா பொதுவா அப்படிலாம் கிடையாது. கல்லூரி மாணவர்கள் மத்தியில என்னன்னா அவங்களுக்கு இயல்பாவே வந்து என்னன்னா ஒரு அரசியல் சார்ந்த ஒரு உணர்வு அப்படின்றது இருக்குது. அவர்களுடைய மத்தியிலேயே என்னன்னா இதை பற்றியான விழிப்புணர்வுகள், இதை பற்றியான ஆஹ் இதை வந்து என்னன்னா நம்ம கொண்டு போக வேண்டிய தேவை என்னன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படின்றதான். ஆஹ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களை வந்து பாராட்டு விழா வந்து நடந்தது. ஸோ அதை அந்த மாதிரியான ஜாதி மறுப்பு திருமணங்கள் அது சார்ந்திருக்கக்கூடியவங்க களத்துக்கு என்னன்னா இன்னைக்கு முன்னாடி வர வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு ஆஹ் இன்னைக்கு காதலிக்கக்கூடியவங்களுக்கும் ஆஹ் இந்த இந்த மாதிரியான ஆட்களுக்கு என்னன்னா நம்ம நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் என்னன்னா நாம இங்க நிற்க வேண்டியது இருக்குன்றதுதான் இன்னைக்கு யதார்த்தமா இன்னைக்கு இருக்கு அப்படின்றது சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.